வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். கொடுங்கையூரில் எலும்புகூடு போல் காட்சியளிக்கும் மின்கம்பத்தை மாற்றித் தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. சென்னை கொடுங்கையூர் அடுத்த தண்டையார்பேட்டை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மின்கம்பம் சிமெண்ட் கலவைகள் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் எலும்புகூடு போல் காட்சியளிக்கிறது. மேலும் மின்கம்பத்தின் அருகில் உள்ள மரக்கிளைகள் மின் ஒயரில் உரசி தீப்பொறிகள் கிளம்பி தீ விபத்து ஏற்படுவதாகவும், இது குறித்து பலமுறை மின்சார வாரிய அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் சென்று பொதுமக்கள் புகார் அளித்தும் மின்சார வாரிய அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருப்பதாக அப்பகுதிவாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மின் கம்பங்களின் இரும்பு கம்பிகள் வெளியில் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து வெளியில் தெரிவதாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே சரியக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும், அவ்வாறு கீழே விழும் பட்சத்தில் பெரும் விபத்து ஏற்படக்கூடும் எனவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். நெடுஞ்சாலை என்பதால் எந்நேரமும் கனரக வாகனங்கள், லாரிகள், பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் என பரபரப்பாகவே இச்சாலை காணப்பட்டு வரும் நிலையில் பாதுகாப்பற்ற முறையில் உள்ள பழுதடைந்த மின்கம்பம் சரிந்து விழும் பட்சத்தில் பெரும் விபத்து ஏற்படக்கூடும் என்றும், எனவே உடனடியாக பழுதடைந்த மின்கம்பத்தை உடனடியாக மாற்றி புதிய மின்கம்பம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.